ஹலோ வணக்கம் and welcome to Vikram Kava channel. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ப்ளீஸ். இந்த பிக் பாஸ் முடிகிறக்குள்ளாட்டியாவது ஒரு 500 சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணுவோம். ஓகே, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. பிக் பாஸ் சீசன் 8 முத்துக்குமரன் தான் வந்து இந்த மாதிரி டைட்டில் வின்னர் அப்படின்னு சொல்லி கன்ஃபார்மாக தெரியல. பட் ஆனால் வந்து எல்லா சேனல்ஸ்லேயும் வந்து கன்ஃபார்மாக எல்லா ரிவ்யூவர்ஸும் சொல்கிறாங்க, எல்லா சோஷியல் மீடியாஸ்லேயும் வந்து கன்ஃபார்மாக வந்து முத்துக்குமரன் தான் ஜெயிச்சார் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகே, முத்துக்குமார் ஜெயிக்கிறதுல ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. ஏன்னா தமிழன், அதனால முத்துக்குமார் ஜெயிக்கிறதுல ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. பட் ஆனால் வந்து பிக் பாஸ் ஏதாவது ஒரு ட்விஸ்ட் வைப்பார். ஏன்னா நம்ம ப்ரெடிக்ட் பண்ண மாதிரி ஏதாவது இது ஒரு, ஆனால் கன்ஃபார்ம் நியூஸ் இன்னும் வரலையே, இன்னும் கன்ஃபார்ம் நியூஸ் வரல. ரிவ்யூவர்ஸ் தான் சொல்லியிருக்காங்க, அப்புறம் ட்விட்டரில் போட்டிருக்காங்க முத்துக்குமார் தான் வந்து வின்னரு, டைட்டில் வின்னரு, ரன்னர் வந்து மிஸ் சௌந்தர்யான்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு ஒன்றும் புரியல. ஸோ ஒன்ஸ் அகெயின் எல்லா கண்டஸ்டன்ஸ்க்கும் ரொம்ப thanks, ரொம்ப நன்றி எல்லா கண்டஸ்டன்ஸ்க்கும். இந்த 3 மாதம் நல்லா என்டர்டெயின்மெண்ட்டாக வச்சுருந்தாங்க. உண்மையிலேயே இது கேமை பொறுத்த வரைக்கும் அவ்வளோதான், இந்த 3 மாதம் தான், அதுக்கு மேலே நம்ம எல்லாம் மறந்துடுவோம். மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 3 days 4 days இதை பற்றி பேசிகிட்டு இருப்போம், அதுக்கப்புறம் எல்லாம் மறந்துடுவோம். ஓகேங்களா? பட் ஆனால் இதுலேருந்து என்ன நம்ம மாரல் கற்றுக்கிட்டோம்? ஒன்றும் இல்லை, சீரியஸாக சொல்ல போனால். ஆனால் இந்த வருஷம் சொல்லி ஆகணும், cheap and best Bigg Boss நீங்கள் இந்த வருஷம் சீப் அண்ட் பெஸ்ட்டாக பண்ணிட்டாப்புல. சீரியஸாக சொல்ல போனால் இருக்கிறத வச்சு மேனேஜ் பண்ணி ஓடிட்டாங்க. கிரேட் கேம் சூப்பராக வந்து மேனேஜ் பண்ணி ஓடிட்டாங்க. கொஞ்சம் கூட ஒரு போரிங்கே இல்லாமல் போச்சு இந்த வருஷம். நல்ல ஒரு, நான் ஸ்டார்டிங்லலாம் 24x7 பார்க்கவே மாட்டேன். இந்த வருஷம் நான் 24x7 பார்த்தேன் நான். ஸோ ஓரளவுக்கு நான் எல்லா கண்டஸ்டன்ஸும் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. எல்லாருமே, யாருமே வந்து குறையே சொல்ல முடியாது. எல்லா கண்டஸ்டன்ஸும் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. எனக்கு வந்து கப்படிக்கிறது வந்து முத்துக்குமார், ரயானு, அப்புறம் சௌந்தர்யா டிசர்விங் தான் உண்மையாக சொல்லப்போனால். ஏன்னா நமக்கு வந்து ஒரு தமிழன் கப் அடித்தானா கொஞ்சம் நமக்கு வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கும். அதனால தான் ஒரு, ஆமாம், தமிழன் கப் அடித்தா நமக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கும். அப்புறம் நிறைய இப்போ முத்துக்குமார் ஃபேன்ஸ் தான் உண்மையிலேயே முத்துக்குமார் பிஆர்ஸ் தான் பயங்கரமாக வேலை பார்த்துட்டு இருக்காங்கப்பா. முத்துக்குமாருக்கு வந்து அனித்த என்னது முத்துக்குமாருக்கு நடந்த அநீதி அப்படின்னு போட்டு ஏதோ இந்த சேத்துல ஓடி போகிறது அது இதெல்லாம் போட்டிருந்தாங்க.
அதாவது இந்த வருஷம் ஸ்பான்சர்ஸ் யாருக்கும் சாரி ஸ்பான்சர்ஸ் சரியாக அமையல போல இருக்கு பிக் பாஸ் டீமுக்கு. அதான் ஸ்பான்சர்ஸ் சரியாக அமையல போல இருக்கு. அதனால கிளைமேக்ஸில் தான் நிறைய ட்விஸ்ட்டு நிறைய என்கேஜிங்காக கொண்டு போனாங்க சீரியஸாக. அதே மாதிரி ஃபைனல்ல எதுவும் டெஸ்ட் வச்சிட போகிறாங்க. டெஸ்ட்டு வச்சுட்டாங்க, அப்புறம் அவ்வளோதான், எல்லாரும் டோட்டலாக அப்செட் ஆயிடுவாங்க. சீரியஸ் சொல்ல போனால் எல்லாம் டோட்டலாக அப்செட் ஆயிடுவாங்க. ஸோ that's it. இதுக்கப்புறம் பேசுறதுக்கு எனக்கு ஒன்றும் இல்லை. பிக் பாஸ் முடிஞ்சிச்சு. ஒரு 3 மாதம் நல்லா என்டர்டைன்மெண்ட்டு. ஓகே, மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள். நான் இதை ஃபுல் டைமாக எடுத்து பண்ணலான்னு பார்க்குறேன். அடுத்து நாளைக்கு ஒரு கிட்ஸுக்காக ஒரு கண்டென்ட் போட போகிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. சப்போர்ட் பண்ணுங்கள் please. Thank you, thank you very much.